வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. கைதுக்கு பயந்து தன்னைத்தானே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஊரை விட்டு ஓடுகிறாரா ஸ்டாலினின் அன்பு மருமகன்? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை தெள்ளத்தெளிவாக பார்ப்பதற்கு முன்பு அரசியல் செய்திகள் என்னும் நம்முடைய யூடியூப் சேனலுக்கு, ஓகேங்களா, நீங்கள் கம்பல்சரி வந்து மேபி நியூ வியூவராக இருக்க சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். நியூ வியூவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் சொல்லு சாரி கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. வாருங்கள், தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். கைதுக்கு பயந்து ஊரை விட்டு ஓடுகிறாரா? குறிப்பாக தன்னுடைய மாமினார் சொன்ன, ஓகேங்களா, ஆமாம், மாமனார் சொன்னதை கேட்கிறாரா அப்படின்றத எல்லாமே இந்த ஒரு சூழ்நிலையில தான் கைதுக்கு பயந்து வந்து பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்து ஏமாற்றப்பட்டு கொண்டுதான் வருகிறார்கள். மக்கள் மட்டுமே ஏமாளி என்பதை அனைவருமே புரிந்து கொள்ளிடல் வேண்டும். ஓகேங்களா, இந்த ஒரு சூழ்நிலையில தான் கைதுக்கு பயந்து ஊரை விட்டு ஓட வேண்டிய ஒரு சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதா தகவல்கள் என்பதும் ஒருபுறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாலு பார்ட்டா பிரிக்கலாம். ஸ்டாலினுடைய மருமகன், மகன், மகள், மனைவி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு பேருமே நான்கு விதமான நாற்காலிகள். இதில் ஒரு நாற்காலி உடைஞ்சாலும் முதலமைச்சர் கீழே விழுந்துவார். கீழே விழுந்து ஆட்சியை கலைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஓகேங்களா, இந்த ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கைதுக்கு பயந்து ஊரை விட்டு ஓட வேண்டிய ஒரு சூழலுக்கு ஸ்டாலினின் மருமகன் தள்ளப்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதெல்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே அது எப்பேற்பட்ட நிகழ்வுகளை நோக்கிய நகர்வுகளா இருக்க போகுது அப்படின்றத நம்ம கம்பல்சரி வெயிட் பண்ணி பார்க்க வேண்டும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஓகேங்களா, உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா கைதுக்கு பயந்து அப்பேற்பட்ட ஆக்டிவிட்டிஸ் எதனா நடக்குதா, நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதை எல்லாம் நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான விஷயம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. முப்பதாயிரம் கோடியுடைய ஊழல் வழக்கு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தெழுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, உயிர் தெழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னா புரியலையே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பதாயிரம் கோடி வழக்கு கடந்த போன வருஷம் இதே டைம்ல தான் வந்து நடந்துச்சு. ஓகேங்களா, இதே டைம்ல நடந்து செந்தில் பாலாஜி அமித்ஷா வந்தாரு, வேலூருக்கு வந்து பிரச்சாரம்லாம் வந்து பண்ணாரு. அங்க வந்து பிரச்சாரம்லாம் பண்ண ஒரு சூழ்நிலையில கரண்ட் கட் பண்ணாரு. சரி ஓகே, நீ அந்த அளவுக்கு ராங்கு காட்டுறியா, சரி நானே உன்னை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டாரு. ஓகேங்களா, இடி மூலமா என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டோட்டலா காலி பண்ணிட்டாரு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இப்போ கைதுக்கு பயந்து ஊரை விட்டு ஓட வேண்டிய ஒரு சூழலுக்கு ஸ்டாலினின் மருமகன் அப்படின்றவர் தள்ளப்பட்டு இருக்கிறாரா, தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதை எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான காணொளிகள் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்க.